சென்னையில் புரசைவாக்கத்தில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் புறநகர் பகுதிகளிலும் மயிலாடுதுறை மாவட்டம் திருமுல்லைவாசல் கிராமத்தில் மட்டும் பதினைந்து இடங்களிலும் என் ஐ ஏ சோதனை நடைபெறுகிறது. சோதனையின் போது தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்பில் இருந்ததாக ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை புதிய உச்சமாக கடந்த வாரம் ஒரு சவரன் ரூபாய் அறுபதாயிரத்து நானூற்று நாற்பதுக்கு விற்பனையானது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலை மேலும் குறைந்துள்ளது. கிராமுக்கு முப்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் ஏழாயிரத்து ஐநூற்று பத்துக்கும் சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ரூபாய் அறுபதாயிரத்து எண்பதுக்கும் விற்பனையாகிறது. டெல்லி சட்டசபை தேர்தல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்கிறது. எழுபது தொகுதிகளிலும் மொத்தம் அறுநூற்று தொண்ணூத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்கள் வேட்பு மனுவுடன் தங்களது கல்வித் தகுதியையும் குறிப்பிட்டுள்ளனர். அந்த விவரங்களை ஆய்வு செய்த ஜனநாயக சீர்திருத்த சங்கம் நாற்பத்தி ஆறு சதவீத வேட்பாளர்கள் பள்ளி படிப்பை தாண்டாதவர்கள் என்று அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளது. பிரபல இந்தி நடிகர் சைஃப் அலிகான் வீட்டில் கடந்த பதினாறாம் தேதி நடந்த கொள்ளை முயற்சியில் அவர் கத்தியால் குத்தப்பட்டார். அவர் ஐந்து நாட்கள் சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பினார். இந்த சம்பவம் தொடர்பாக மும்பை போலீசாரின் இரண்டு பேர் கொண்ட குழு நேற்று முன்தினம் மேற்கு வங்க மாநிலத்துக்கு விரைந்தது. அங்கு நாடியா மாவட்டம் சாப்ராவை சேர்ந்த குகுமோனி ஜஹாஹிர் ஷேக் என்ற பெண்ணை போலீசார் நேற்று கைது செய்தனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து விசை படகுகளில் தமிழக மீனவர்கள் மீன்துறை அலுவலக அனுமதி சீட்டு பெற்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் பதிமூன்று பேரை கைது செய்ததோடு விசைப்படகையும் சிறைப்பிடித்தது. பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி மாதம் வெள்ளை மாளிகையில் வைத்து தன்னை சந்திப்பார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இன்று காலை அவருடன் நீண்ட நேரம் பேசினேன். அவர் அடுத்த மாதம் அநேகமாக பிப்ரவரியில் வெள்ளை மாளிகைக்கு வருவார். இந்தியாவுடன் எங்களுக்கு நல்ல உறவு இருக்கிறது என்று ட்ரம்ப் கூறினார். பிக் பாஷ் லீக் தொடரின் இறுதிப் போட்டியில் சிட்னி தண்டர் மற்றும் ஹோபர்ட் ஹரிகேன்ஸ் அணிகள் மோதின. இந்த போட்டியில் ஹோபர்ட் ஹரிகேன்ஸ் அணியின் மிட்செல் ஓவன் முப்பத்தி ஒன்பது பந்தில் சதமடித்து அசத்தினார். இதன் மூலம் ஹரிகேன்ஸ் அணி முதல் முறையாக கோப்பையை வென்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் ரசிகனான ஹரிகேன்ஸ் அணியின் வெற்றியை ரசித்த ஓவன் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஹரிகேன்ஸ் அணி முதல் முறையாக கோப்பையை வெல்ல ஒரு வீரனாக களத்தில் ஆடியுள்ளார். இந்த இரு புகைப்படங்களும் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.